பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே, என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். The Lord is my protector, He is my strong fortress, my God is my protection, and with him I am safe. He protects me like a shield, He defends me and keeps me safe. திருப்பாடல்கள் அதிகாரம் பதினெட்டு வசனம் ரெண்டு. விசுவாசம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக இருக்க வேண்டும். விசுவாசம் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் பிறர் உங்களை துன்புறுத்தும் பொழுதும் வார்த்தைகளால் காயப்படுத்தப்படும் பொழுதும் உங்கள் மனம் உடைந்து போகாது. ஏனென்றால் உங்கள் மனதுக்கு ஆறுதலாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்களை தேற்றும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பிறர் வசை கூறி துன்புறுத்தி இல்லாதது சொல்லும் போது, பிறர் வசை கூறி துன்புறுத்தி இல்லாதது சொல்லும் போது நீ மகிழ்ந்து களி கூறு, விண் கை மாறு மிகுதியாகும். நீ மகிழ்ந்து களி கூறு, விண் கை மாறு மிகுதியாகும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே.